சென்னை கிழக்கு மாவட்டத்தின் வருகின்ற அமைப்பின் 2025-28 மாவட்டத்திற்கான தலைவர் ஒருமனதாக திரு குமார் அவர்களின்.
உயர் திரு மாவட்ட தலைவர் ஜி குமார் அவர்களுக்கு மாலா செல்வகுமார் மாவட்ட பொதுச் செயலாளர் சென்னை கிழக்கு மாவட்டம் மரியாதை செலுத்திய போது, மீனாட்சி ஸ்ரீதர் அவர்கள் ஆலந்தூர் தொகுதி உறுப்பினர் சேர்க்கை பொறுப்பாளர் மரியாதை செலுத்திய போது, சென்னை கிழக்கு மாவட்டம் ஆதம்பாக்கம் மண்டல் தலைவர் திரு கோபி அவர்கள் மரியாதை செலுத்திய போது,
வரணும் வரணும் modi, நல்ல ஆட்சியை தொடரும் modi, உயிரின் உயிரின் நாடி எங்கள் முன்னோடி, வளரும் வளரும் நாடும் இந்த உலகை ஒரு நாள் ஆளும், தமிழும் மலரும் சேரும் தரும் முன்னேற்றம்.
தமிழானி உயர்ந்திடவா, தடை மீறி பறந்திடவா, வரலாற்றை தெரிந்திடவா, தன்மானம் மீட்டிடவா, விடியாத விடியலை நீ பணியாமல் எதிர்த்திடு, நீ துணிவோடு துரத்திடு, நீ வெறி கொண்டு வா.
சென்னை கிழக்கு மாவட்டம் வேளச்சேரி மண்டல் தலைவர் செந்தில் அவர்களும் அவர்கள் மண்டல் சார்ந்தவர்களும் மரியாதை செலுத்திய போது,
ஓயாமல் அடிக்கும் வரை.
உயர் திரு சீதாராமன் அவர்கள்,
கனலாயெரியும் கவலைகள் கலையும் மனதில் மனிதம் பெருகிடும்.
நங்கநல்லூர் மண்டல் சார்பில்
மாநிலம் முழுதும் தாமரைகள் மலரும், தமிழால் தமிழகம் உயர்ந்திடும். modi பின்னே நாம் கூடலாம், அண்ணாமலை உடன் இணையலாம், மக்கள் மனதினை வெல்லலாம், வெற்றி வாகையை சூடலாம். உழைப்பாளர் வாழ்வுயர, விவசாயம் விண்ணுயர, இளைஞர்கள் வாழ்வுயர, தாய்மார்கள் தலை தாய் தமிழும் பெருமை பெற, பார் முழுதும் புகழ் பாட, என் மண் என் மக்களெனும் உணர்வோடு
சென்னை கிழக்கு மாவட்ட துணைத் தலைவர்கள் சிவா மற்றும் சிவபாஸ்கர் மரியாதை செலுத்திய போது. வேளச்சேரி மண்டல் தலைவர் சரண்யா ரவிக்குமார் மற்றும் வேளச்சேரி பொறுப்பாளர் செல்வம்ஜி.
உடம்புல உயிர் இருக்கும் வரை, ரத்தம் இருக்கும் வரை திமுக எதிர்ப்புங்கிறது ரத்தத்தில் இருக்கு, ரத்தத்தில் இருக்கு.
பச்சைக்கூரி தப்பாதுடா, சிங்க இது சிக்காதுடா, சுத்து போட்டு நிக்காதடா, சூற விட்டா தாங்காதுடா. சிவன்டா சிவன்டா சிவன்டா, எதுக்க எவன்டா எவன்டா எவன்டா, சிவன்டா சிவன்டா சிவன்டா, எதுக்க எவன்டா எவன்டா எவன்டா. பச்சைக்கூரி தப்பாதுடா, சிங்க இது சிக்காதுடா, சுத்து போட்டு நிக்காதடா, சூற விட்டா தாங்காதுடா. சிவன்டா சிவன்டா சிவன்டா, எதுக்க எவன்டா எவன்டா எவன்டா, சிவன்டா சிவன்டா சிவன்டா, எதுக்க எவன்டா எவன்டா எவன்டா. தாமர கொடி பறக்க modi யின் பெயர் நிலைக்க நேரங்காலம் பார்க்காம உழப்பவன்டா. மழையின் இடி இறங்க எதிரி தொடை நடுங்க காத்திருந்து கட்டங்கட்டி முடிப்பவன்டா, அண்ணன் காத்திருந்து கட்டங்கட்டி முடிப்பவன்டா.
சென்னை கிழக்கு மாவட்டத்தின் மூத்த நிர்வாகி கெயின்ஸ் அவர்கள்
தமிழர் பட்டை இருக்க தலைவன் துணை இருக்க தடைகளை அடிச்சு உடச்சவன்டா.
மற்றும் முன்னாள் மண்டல் தலைவர் ரவிக்குமார் ஜி அவர்கள்.
மனசு நிறைஞ்சிருக்க பழச புரிஞ்சிருக்க பாட்டாளி கண்ணீரை தொடச்சவன்டா, அண்ணன் பாட்டாளி கண்ணீரை தொடச்சவன்டா. அண்ணன் கைய சச்சா அந்த கோடி சனம் கோட்டையில இருக்குமடா.
வேளச்சேரி மண்டல் சார்பில் முன்னாள் மண்டல் தலைவர் ரவிக்குமார் ஜி மற்றும் சதீஷ் ஜி.
அண்ணன் எட்டி வச்சா நம்ம எலசனம் வாழ்க்கை நிமிருமடா. அண்ணன் கைய சச்சா அந்த கொடி சனம் கோட்டையில இருக்குமடா. அண்ணன் எட்டு வச்சா நம்ம ஏலசனம் வாழ்க்கை நிமிருமடா. அண்ணம்பேரு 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 அண்ணாமலை. அண்ணம்பேரு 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 அண்ணாமலை. அண்ணம்பேரு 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 அண்ணாமலை. அண்ணம்பேரு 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 அண்ணாமலை.
நங்கநல்லூர் மண்டல் சார்பில் இளையராஜா, ஆதம்பாக்கம் மண்டல் சார்பில் இன்பராஜ் அவர்களுடன் வெங்கடேஷ்.
குட்டுப்பட்ட மக்களோட குத்தங்குறைய தீக்க சத்தியத்தின் பாதையில நடப்பவன்டா. எட்டு திக்கும் எந்த மிழ மெட்டு கட்டி பாட வச்ச ஏழ விவசாயி பெத்தம்ம வண்டா. அன்னை ஏழ விவசாயி பெத்தம்ம வண்டா. பாமர சன்னங்களோட பஞ்சம் பசிய போக்க பட்ட படிப்பு பள்ளதும் படிச்சவன்டா. பகைவன் படை எடுக்க பதிலும் இவன் கொடுக்க பல ரக துப்பாக்கி புடிச்சவன்டா. அண்ணன் பல ரக துப்பாக்கி புடிச்சவன்டா. அண்ணன் கையசச்சா அந்த கொடி சனம் கோட்டையில இருக்குமடா.
பள்ளிக்கரணை மண்டல் சார்பில்.
அண்ணன் எட்டு வச்சா நம்ம ஏழ.
சப்ஜெக்ட் போயிடவா? பாரதிய ஜனதா கட்சியில 2025 தேசியத்திலிருந்து மாநிலம், மாவட்டம், மண்டல், கிளை அளவில் அமைப்பு தேர்தல் நடந்த ஒவ்வொரு 3 ஆண்டுகளும் அமைப்பு தேர்தல் நடந்த வழக்கம். இன்றைய தினம் நமது தமிழகத்திலேயே சிறப்பான முறையில் அமைப்பு தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சியில. அதன் அடிப்படையில் எங்களுடைய சென்னை கிழக்கு மாவட்டத்தில் இன்றைய தினம் மண்டல் கிளைத் தலைவர் தேர்தல் முடிந்து, மண்டல தேர்தல் முடிந்து இன்றைய தினம் சென்னை கிழக்கு மாவட்ட தலைவராக பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையின் அடிப்படையில் அறிவித்தன்படி என்னுடைய பெயரை வந்து பரிந்துரை செய்திருக்காக இதற்கு முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் திமுகவுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கி கொண்டிருக்கின்ற நம் இளம் நாயகன் அண்ணாமலை அவருடைய முன்முயற்சியில் அவருடைய ஆதரவு தான் நான் இந்த சென்னை கிழக்கு மாவட்டத்தில் பதவி ஏற்றிருக்கேன். என்னுடைய வழிகாட்டி டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் வழிகாட்டுதலுடன் இந்த சென்னை கிழக்கு மாவட்டத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியை கட்சியை கொண்டு போவேன், கிளை அளவில் கொண்டு போவேன். வருகின்ற சட்டமன்ற தேர்தல் 2000 சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு சவுக்கடிக்கு கொடுக்கின்ற வகையில் பாரதிய ஜனதா கட்சியை கிளை அளவில் கொண்டு போய் சென்று வேளச்சேரி, சோழிங்கநல்லூர், ஆலந்தூர் 3 தொகுதி வந்து சென்னை கிழக்கு மாவட்டத்தில் இருக்கு. இந்த 3 தொகுதியிலும் பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினர்களை பாரதிய ஜனதா கட்சி உறுப்பினர்களை நாம் கொண்டு போய் சேர்ப்பேன். மேலும் அண்ணாமலை அவர்களுடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய செயல்பாடுகளுக்கு இந்த சென்னை கிழக்கு மாவட்டத்துடைய செயல்பாடுகள் வந்து மிக வலிமையாக இருக்கும் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்கள் முதல் எதிரியே திமுக தான். திமுக வருகின்ற சட்டமன்ற 2026 சட்டமன்ற